சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
முருகா. ஓம் அகத்தீசாய நமோ, ஓம் அகத்தீசாய நமோ, ஓம் அகத்தீசாய நமோ, ஓம் அகத்தீசாய நமோ, ஓம் அகத்தீசாய நமோ. அன்பர்கள் அன்பர்களே வணக்கம். நீங்களாம் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு பேசுறீங்க. ஆனால் ஒரு வருஷம் நான் சாப்பிடாம இருக்கேன். உணவு இருக்குது, அதில் உனக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் முருகர் சொன்னார், நூறு வருஷம் சாப்பிடக்கூடாதுன்னாரு. சாப்பிட்லாம், ஓரளவு சாப்பிட்லான்னாரு. அப்போ ஒரு வருஷமாக நாங்கள் விரதம் இருக்கிறோம். விரதம் இருக்கிறோம், பட்டி கிடக்கல விரதம் இருக்கிறோம். எதுக்கே விரதம் இருக்குன்னா, உலக மக்களுக்காகவே விரதம் இருக்கிறோம், உலக நன்மைக்கு விரதம் இருக்கிறோம். அப்போ உலக நன்மைக்கு எப்படி வரும்னா, உலக நன்மை முருகப்பெருமான் தான் வரும். ஞானிகள் தான் செய்ய முடியாது. ஞானிகள் ஆட்சி வர வேண்டும், அது முருகன் வர வேண்டும். முகமிருக தலைவன் அவன் ஆசி பெற வேண்டும். அவன் ஆசி பெறதுக்கு என்ன உபயோகம்னா, ஒன்றுக்கு ஒன்று பட்டி கிடக்க வேண்டியதில்லை. இப்போ நாங்கள் பட்டி கிடக்கிற நியாயம் அது. உலக நன்மைக்காக இருக்கிறோம். ஓ, மனுஷன் ரெண்டாயிரம் சாப்பிட்லாம், மூணாயிரம் சாப்பிடக்கூடாது, ஒரு ரெண்டாயிரம் சாப்பிட்லாம். ஆக விரதம் இருக்கணும். ஒரு மனிதன் விரதம் இருக்கணும். வியாழக்கிழமை காலையில் சாப்பிடக்கூடாது. அது ஒரு மனிதன் யாரா யாராக இருந்தாலும் சரி, வியாழக்கிழமை சாப்பிடக்கூடாது. ஒரு நேரம் காலை சாப்பிடக்கூடாது. அப்போ என்ன செய்யணும், முருகா உன் ஆசி பேர் அருள் செய்தாயே, அன்றைக்கி வியாழக்கிழமை மணிக்கு மட்டும் காலை உணவு இல்லை. அப்புறம் என்ன செய்யணும், கறி சாப்பிடாதையா, எந்த உயிருக்கும் எந்த உயிருக்கு கூட சாப்பிடாதே, சைவத்தை கண்டுபிடி. சரி, ஒரே வார்த்தை. அப்போ வியாழக்கிழமை விரதம் இருக்கிறோம், சைவத்தை கண்டுபிடிக்கிறோம். அப்போ கறி சாப்பிட்றதில்லை. அப்புறம் என்ன விரதுனா, மாத ஒருத்தருக்கு annadhanam செய்யணும். அது உன் கையால் செய்யணும். அப்போ உன் கையால் செய்யும்போது புண்ணியம் நல்லா இருப்பான். அவன் மனசுக்கு பேச்சு கொடுக்கணும். ஆரம்பிச்சு விரும்புனார். அப்போ மனசில் வந்து மனசுக்கு பயிற்சி கொடுக்கணும். பிறகு கைக்கு பயிற்சி கொடுக்கணும். ஏன்னா இந்த கை செய்த பாவம் தீரணும் அல்லவா? அப்போ கைக்கு பயிற்சி கொடுக்கணும். அப்போ மனசால் செஞ்ச பாவங்கள் பாவம் குறையிற. அப்போ நாம செய்ய சொல்லிக்கிட்டே இருக்கோம், முருகா, சர்க்குநாதா, ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகா, அருணிநாதா, திருமதேவா, எதுக்கே கூப்பிட்றேன்னா மனசால் செஞ்ச பாவம் தீரணும்னு. அப்போ அவங்களை கூப்பிட்ற நோக்கம், நீ பெற்ற பேரின்பத்தை நான் பெறணும். முருகா, நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெறணும். அதுக்கு அருள் செய்யணும். ரொம்ப எளிய முறையில் நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெறணும், அதுக்குரிய அறிவு தரணும். இப்போ நான் பெற்ற பேரின்பம் ரொம்ப கடினம் போனான்.
கடினம்தான் தெரியும், எங்களுக்கு தெரியும். ஆனால் மிகப்பெரிய கடினமானத்தை ரொம்ப எளிய முறையில் செய்யலாம். முருகா, நான் பாவிதான் தாயே, நீய புண்ணியமா, இந்த பாவியின் பார் கருணை கொண்டு என்னை பாரு என்று சொன்னால் அன்றே அவன் கடவுள் தன்மையா. இவ்வளோ எளி எளிய முறையில் இப்போ நாங்கள் அதை கேட்டிருக்கோம். நான் பாவிதான் தாயே, நீய புண்ணியவான், உன் ஆசி பெற விரும்புகிறேன், அதுக்கு நீ தான் விஷயம்னா கேட்டுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து கேட்கணும். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், தொடர்ந்து கேட்கணும். கேட்க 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 அவன் அருள் செய்வான். அவன் பார்க்குறான். முருகா என்று சொன்னால் அந்த ஆற்றல் அகத்தீசன், திருமதேவன், ராமலிங்க சாமிகள், அருணகிரிநாதன், பட்டினத்தார் அத்தனை பேர் பார்ப்பார்கள். அவருடைய பார்வை ஆற்றல் நமக்கு தூயமான அறிவு வரும், தயசிந்தை வரும். இந்த துறைக்கு அடிப்படை தயசிந்தை தான். அப்போ தயசிந்தை வரும், வறுமையில்லா வாழ்வு வரும். வறுமை இருக்கக்கூடாது மனிதனுக்கு. அப்போ வறுமையில்லா வாழ்வு, தயசிந்தை, annadhanam செய்ய வாய்ப்புனா பூஜை செய்ய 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 செல்வம் பெருகும். பூஜை செய்ய செய்ய நல்ல சிந்தனை வரும். பூஜை செய்ய செய்ய செல்வம் பெருகும். உடல் ஆற்றல் வரணும், உடல் ஆற்றல். அப்போ உடல் ஆற்றல் உயிர் ஆற்றல் பெறணும். உயிருக்கு ஆக்கம் தரணும். அப்போ உயிருக்கு ஆக்கம் தருவதற்கு என்ன பயன்னா பிற உயிர்கள் மகிழ்ச்சி அடையணும். ஈதல் இசைப்பட வாழ்தல், அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்குன்னா உயிருக்கு ஆதாயம் தேடிக்கணும். அப்போ உயிருக்கு ஆதாயம் எப்படின்னா எந்த உயிருக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணுகிறாயோ annadhanam செய்யணும். annadhanam செய்யும்போது உயிருக்கு ஆதாயம்னா ஈதல் இசைப்பட வாழ்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனுன்னா சிறப்பும் தரண்டா. ஏய் மனிதா, நீ annadhanam செஞ்சால் புகழ் உண்டாகணும், செல்வம் தரணும்னா சிறப்பு ஈனும் செல்வம் ஈனும் அறத்தினும் ஆக்கம் உணவு இருக்குன்னா அடே அறத்தையோட மேம்பட்ட ஆக்கம் உயிருக்குன்னா ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமுள்ள உயிருக்குன்னா உயிருக்கு ஆதாயம்னா ஊதியம் ஆதாயம். அப்போ உயிருக்கு ஆதாயம் தேடி கொண்டவன். அப்போ சிறப்பீனும் செல்வமும் எனும் அறத்தினும் ஆக்கம் உணவு இருக்குன்னா சொல்கிறான் வள்ளுவன். அறத்தை விட மேம்பட்ட ஆக்கம் யாரா உலகத்தில் மனிதனுக்கு. அப்போ இதுக்கு என்ன முருகா வறுமையில்லா வாழ்வு வேணும்பா, முருகா செல்வனை பெருகுன்னு தாயி, முருகா அன்னதானம் செய்ய வாய்ப்பு கொடுத்தாயே, முருகா புலால் உண்ணாதிருக்க அருசி தாயே, முருகா உன் திருவடி பூசிக்க அரிசி தாயே. கேட்டுக்கிட்டே இருக்கிறா, தொடர்ந்து கேள்றா. ஆக ஒரு மனிதன் செல்வம் பெருகும், செல்வம் பெருகும், சிறப்பும் புகழும் வரும்னா அப்போ ஆன்மாவுக்கு ஆதாயம் தேடிக்கொள்ள வேண்டும். அப்படி ஆன்மாவுக்கு ஆதாயம்னா அதான்டா பசி ஆற்றணும். அப்போ உன் உயிரை கொண்டு உண்ணுகின்றவனுக்கு அருள் கிடையாது, இல்லை. ஆனால் அவனுக்கு அருள் உண்டுறான். எப்போது முருகா நான் புலால் உண்ட பாவிதான் தாயே, அது எனக்கு தெரியும்டா, என் பேர் சொல்லியில்லவா, இது உள்ள நான் உயிர் கொலை செய்து சாப்பிட்ருக்க பாவி, நீ தானே மன்னிக்கணும். நான் எதையும் மன்னிப்பேன், ஆனால் என் திருவடியை பற்று. என் நாமம் சொல்ல சொல்ல கொலை உயிர் கொலை செய்கிற பழக்கம் தீரும். என் நாமம் சொன்னால் முருகா என்று சொன்னால் சைவத்தை கடைப்பிடிப்பாய், முருகா என்றால் தயை சிந்தை வரணும். அப்போ தயை சிந்தைக்கு அடிப்படை முருகன்தான், ஞானத்துக்கு தலைவன் முருகன்தான். வருகிறான் வருகிறான் முருகபெருமான், உலக நன்மைக்கு வருகிறான். சரவண ஜோதி கட்சி சார்பாக வரும். ஏன்டா கட்சி ஆரம்பிச்சுன்னா சில பேர் சொல்லுவாங்க, கட்சி எதுக்கு, ஏன் ஆன்மீக நேரம், ஆன்மீக கலந்த அரசியல்னா உலக மக்களுக்கு வர்றான் அவன், முருகன் வருகிறான், ஆற்றல் பொருந்திய முருகன் வருகிறான். அவன் வந்து உலக மக்கள் காப்பாற்ற போகிறான். அப்போ அற்புதம் நடக்கப் போகுது. நாளைக்கே என்ன இருக்கலாம், இன்னும் மூணு மாதம் இருக்கலாம், நான் ஆறு மாதம் கழிச்சு வரலாம். நான் அடியேன் எப்போ வெளியே வரணும் அன்றைய நன்மை நோக்கிச்சுக்கு அடியேன் வெளியே வருவேன். ஏன்னா வயசு எண்பதாச்சு, என்ன என் வயசு எண்பதாச்சு, இவர் என்ன என் வெளியே வந்து என்ன செய்ய போகிறாருன்னா. அப்படி நினைக்காத தம்பி, நான் காய் பழமாகணும். காய் தான் பழமாகும், ஆனால் பழம் காயாகுதுன்னா அதே என்னடா இது கேள்விப்படாத ஒன்று. காய் பழமாகும் இயல்பு இயல்பு குழந்தை வாலிபன் முதுமை பழம். ஆனால் காய் பழமாகும், ஆனால் பழம் காயாகுண்டா மனிதா. என்னடா பழம் காயாமா? ஆம், பழம் காயாகும். உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வனை கருத்தான் இருத்தே கபாலமேற்ற வள்ளிரேல் விருத்தர் பாலராவார் மேனியும் சிவந்தினும் அருள் தரித்த நாதர பாத அம்மை பாதம்னா விருத்தர் பாலே ஆவார். மீண்டும் இளமை வரும் மனிதனுக்கு. அந்த வாய்ப்பை யாராவது தருவானா? எனது ஆசான் ராமலிங்க சாமி தருவார், எனது ஆசான் அருணகிரி தருவான், எனது ஆசான் புஜண்ட மகர்ஷி, என் ஆசான் முருகன் தருவான், எனது ஆசான் அருணகிரி தருவான். மீண்டும் இளமையாகலாம். புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாய்வை நெறிப்பட உள்ளே நிம்னால் மாக்கில் உறுப்பு செவக்கும் ரோமங்கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷரையானா. அவ்வளோ பெரிய வாய்ப்பா? அதுக்கு யார் தலைவன்னா? இப்போ சொன்னி இல்லவா, உருதரித்த நாயில் ஒழுகுகின்ற வாய்வரை கருத்தனால் எரித்தை கபாலமேற்ற வள்ளிரேல் விருத்தர் பாடராக மீனியும் சிவந்திடும் மறுதரைத்த நாதரபாதம் வாய்ப்பார். அப்பா இது யார் பண்ணா? எனது ஆசான் முருகனுடைய ஆசினா. எனது ஆசான் முருகப்பெருமான் ஆசி இருந்தால் இந்த வாய்ப்பை நீ பெறலாம். அப்போ ஆசி வரும்னா நான் பாவிதான் தாயே, இன்னைக்கோ புண்ணியவானப்பா. இந்த பாவிகளை இந்த பாவிகளுக்கெல்லாம் அருள் செய்த பெரு எத்தனையோ பாவிகளாக அவன் ஆசி பெற்றிருக்கிறான் முருகா, எனக்கு அருள் செய்ய தவிர அந்த வாய்ப்பு இருக்கல. அப்போ புறப்பட்டு புக்கு திரிகின்றவாவே நெறிப்படை உள்ளே நின்மூலமாக்கில் உறுப்பு செவக்கும் ரோமங்கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷன். அது திருமண தேவன். ஐயா திருமண தேவா, இது வாய்ப்பு. எனது ஆசான் முருகப்பெருமான் செய்தான். இந்த வாய் யோகத்துக்கு தலைவன் அவன் தான், ஞானத்துக்கு தலைவன் அவன் தான். எதையும் செய்வானா தம்பி திருமண தேவா, நானும் செய்வேன், எனது ஆசான் செய்வான். நினைக்கும் நினைப்பேன் நினைப்பவர் தான் திருமண தேவ என்றால் போர், அத்தனை நிமிஷம் நாங்கள் வருவோம்னா. ஆக இந்த வர்க்கம் ஞான வர்க்கம், அவன் என்று சாக மாட்டான்.
சாகாத வரம் பெற்றவர்கள் மனிதர் ஞானிகள். ஏடா இப்படி ஒரு வாய்ப்பா? அந்த வாய்ப்பு யாராவது தருவானா? எனது ஆசான் முருகன் தருவானான், எனது ஆசான் அருணகிரிநாதன் தருவான், எனது ஆசான் மாணிக்கவாசன் தருவான், என் ஆசான் திருமலை தேவன் தருவான். எல்லாம் ஒன்று தான், எல்லாருமே ஒரே அமைப்பு உள்ளவர் தான். ஆனால் கேட்கறதா இருக்கணும், கேட்கணும், தொடர்ந்து கேட்கணும், தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆக கேட்டால் நடக்கும். யாரை கேட்க வேண்டும்? ராமலிங்க சாமி கேட்கலாம், அருணகிரிநாதரை கேட்கலாம், பதஞ்சலி முனி கேட்கலாம். எல்லாம் அங்கே தான் போய் சேரும். எல்லா புக்ஜையும் அவன் தான். அவள் ஆற்றல் முருகனுக்கு உண்டு. இல்லடானா புண்ணியவானல்லவா? போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தினான். போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியாய் போதம் தென்னிவித்து புண்ணியராயினார். நாதன் அழைத்தால் நயனகுணர். போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தினா முருகன் ஒன்று தான். ஆக ஞானம் என்ற சொல்லே முருகனால் தான் வந்தது. வருக வருகிறானவன் அவன் தான் உலக மக்களுக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய மனிதன் ஒரு நொடியில் வருவான். உருகும் அடியவர் இருவினை இருள் பொறும், உதய தினகரன் யமகரன் வள வரும். உலகம் முழுவதும் ஒரு நொடியில் வள வரும்னா அப்பப்பா ஒரு நொடியில் வருவானா? வருவேன், முருகப்பெருமான வருவான், உலகமனை காப்பாற்ற வருகிறான். அடுத்த ஆண்டு வருவான், ரெண்டாயிரத்தி பதினாறு வந்துடுவான். ஏன்னா சும்மா சொல்லிகிட்டே இருக்க சொல்லிடுறேன் வர்ற ஐயா, நாங்கள் சொல்ல பொய் சொல்ல மாட்டோம். அப்போ உடனே பதிவாயிடும். அவன் என்றும் இளமையாக இருப்பான், அவனுக்கு சாவு இல்லை. இல்லை எல்லா ஞானிக்கும் சாவு இல்லைடா. ஏன் அவ்வளோ ஆற்றலா? அவன் பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், சிறந்த எழுத்தாளனாக இருப்பான், பேச்சாளனாக இருப்பான், கவிஞனாக இருப்பான். அசைக்க முடியாதுடா தம்பி. மரணத்தை வெல்ல முடியாது, மரணத்தை வெல்ல முடியாது. வெல்லலாம், வெல்லலாம், வெல்லலாம். அது முருகன் ஆட்சியால். வெல்லலாம், வெல்லலாம், வெல்லலாம். அது ஆசான் அகத்தியர் ஆட்சியால். வெல்லலாம், வெல்லலாம், ஆசான் அருணகிரிநாத ஆட்சியால். அத்தனையும் முருகப்பெருமான் ஆட்சி தான். நவகோடி சித்தரிசிகள் வந்தான். மிகப்பெரிய வல்லமை. அவன் தான் மூச்சு காத்து அறிந்தான். ஆக அவனை கேட்க வேண்டும். முருகா அடியே நிற்க ஞான சக்திக்க வேண்டும். நீயே சிந்தை செயலுமா இருக்கணும்னா ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிகளுக்கு தொண்டு செய்ய ஆசைப்படுறேன் தாயே. அப்படியே அப்பா, ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிக்கு தொண்டு செய்ய ஆசைப்படுறான். நான் கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது, கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது. அதுக்கு நீ தான் செய்யணும். என் சிந்தை செயல் சொல்லும் அந்த வழியை எடுத்து சொல்லணும். ஆக அன்பர்களை எதிர்பாருங்கள். சரவஜோதி கட்சி அது ஞான ஞான ஆட்சி வருகிறார்கள். நம்ம சங்க அன்பர்கள் தான் சரி, நம்ம ஆட்சி தான் சங்கம்னு சொல்லிட்டு இருக்காங்க, குற்றம் இல்லை. ஆக நமது கட்சி உலகத்தை ஆட்சி செய்யும், நமது கட்சி உலகத்தை ஆட்சி செய்யும்.
வருகிறான் முருகப்பெருமான் உலக மக்களை காப்பாற்று. அஞ்சேல் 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 யாம் வருகிறோம்னு சொல்லியிருக்கான். ஏடாது அவன் எதையும் செய்வான். ஆணை பெண்ணாக்குவான், பெண்ணை ஆணாக்குவான், எதையும் செய்ய வல்லவன். அவர் ரொம்ப ராமகுமார் சுவாமி வெளியே வரணும்னு சொல்கிறார். நாளைக்கே வரலாம், இன்னும் ஒரு மாதம் கழிச்சு வரலாம், ரெண்டு மாதம் கழிச்சு வரலாம். ஆ ஏன் திட்டம் வருகிற ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வெளியே வர நிற்கிறேன். வருகின்ற ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வெளியே நினைக்கிறேன். அப்போ என்ன, அப்போ வயசு நாம் எண்பது வயசு முடிஞ்சு போச்சுடா. அப்போ எண்பது வயசு வாலிபன், எண்பது வயசு வாலிபன் வெளியே வர்றானா? அடே எண்பது வயசு வாலிபனா? அதான்டா உனக்கு எனக்கு உள்ள வித்தியாசம். இந்த வாய்ப்பு. அடே எண்பது வயசு வாலிபனா பேசும்போதே தடுமாறுவான், பேசுவான், சத்தம் வராது. அப்போ போய் போயிட்டு விட்டான். ஆக நாங்கள் பேசுகிறோம் இப்போது. ஏன்னா எண்பது வயசு வாலிபன் பேசுகிறான், எல்லாம் துடிப்பாக. எனது ஆசான் கொடுத்த வாய்ப்படாது. எனது ஆசான் அருணகிரிநாதன், எனது ஆசான் அகத்தீசன், எனது ஆசான் திருமூல தேவன், எனது ஆசான் நந்தீசன், எனது ஆசான் பட்டினத்தார் கொடுத்த வாய்ப்பு எனது ஆசான் முருகன் கொடுத்துருக்கான். ஆக அன்பர்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்குது. மீண்டும் இளமையாகலாம், பழம் காயாகலாம், பழம் காயாகலாம், அது முருகனாசியால். ஆணை பெண்ணாக்கலாம், அது முருகனாசியால். பாவத்தை உடைத்தெறிய வேண்டும், அது முருகனாசி. முருகன் தான் அருள் செய்வான், புண்ணியவான், எதையும் செய்வான். சொல்லுங்க முருகா, ஞான பண்டிதா, இந்த பாவி ஒரு பார்வை தாயே.
ஞான பண்டிதா, இந்த பாவியை ஒரு பார்வை பாரு தாயே.
எதுக்குன்னு கேட்டான், உன் நீ பெற்ற பேருமத்தை அடியேன் பேருனப்பா. அதான் இவ்வளோ லகுவாது, ரொம்ப கடினமில்லாத ஒன்று, ரொம்ப எளிய முறையில். பாவிதான் தாயே, நீயோ புண்ணியவான், இந்த பாவியை பாரப்பான்னு சொன்னால் போதும். உனக்கு நோக்கம் நீ பெற்ற பேருமத்தை அடியேன் பெறனப்பா, அதுக்கு நீ தான் செய்யணும். இப்போ தான் ஏ இவ்வளோ வெகுவாக இருக்கா, ஏ இவ்வளோ கடினமான ஒன்றும் இல்லை. இப்போ சும்மா போகும்போது முருகா நந்தீசா திருமதேவனா எல்லா ஞானிகளும் அப்படி தான் இருப்பார். ராமனுக்கு சொன்னால் அவர் தான் பேச, ராமனுக்கு சொன்னால் நானும் முருகனும் தாண்டா, திருமதேவனா நானும் முருகனும் ஒன்று தாண்டா, பட்டாத்தாரன்னா நானும் முருகனும் தான். உளியிட்ட கல்லையும் உப்பிட்ட சாந்தையும், உளியிட்ட கல்லை ஒப்பிட்ட சாந்தையும் புளியிட்ட செம்மையும் போட்டுகிறேன் ஓயர் பொன்னனவே, ஒளியிட்ட தான் உண்டு இருத்து உண்மை என்றே வெளியிட்டு அடைத்தேன் நாளா. ஆக எல்லா ஞானிகளும் வாசி வசப்பட்ட மக்கள் தான். எனது ஆசான் முருகப்பெருமான் ஆயிரத்தி எழுபத்தி ஒம்பது ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அமாவாசை அன்று என்னைக்கு வந்தான் என் முன்னே. மகனே என்றான். என்ன என்ன உன்னோடு சார போகிறேன், எதுக்குன்னு கேட்டேன். உன்னை வச்சு அந்த உலகத்தை நடத்திருந்தேன், உனக்கு பொருள் கொடுத்த ஏ ஏமாற்ற மாட்டேன், பொருளுக்கு விரும்ப மாட்டேன். உனக்கு பொருள் கொடு கோடி கோடியாக கமிச்சாலும் பொருள் விரும்ப மாட்டேன். பந்த வாசம் உனக்கு இருக்காது. உன்னை ஆற்று தேர்ந்தெடுக்க நாங்கள் தேர்ந்தெடுக்க உன்னை, நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். முருகப்பெருமான் அவ்வளோ பெரிய தலைவன், உலக சக்கரவர்த்தி, ஏக சக்கரவர்த்தி, ஞான தலைவன் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்னா என்ன காரணம்?
நீ பண்பா வாழ்வே. ஜாதி உனக்கு இருக்கு, ஜாதி வெறி இருக்காது, பணப்பொருள் பற்று இருக்காது, பிற மதிக்க கற்றுக்கொண்டவன். அது மட்டும் இல்லை, தொண்டர்கள் திருவடியை வணங்குகின்றவன். அடே என்னையா தொண்டர் திருவடியை வணங்கலாம்? ஆமாம், தொண்டர்கள் திருவடியை வணங்குகிறேன். நம்ம சங்க தொண்டர்கள் திருவடியை வணங்குவேன். வெளிநாட்டு அன்பர்கள் உள்நாட்டு அன்பர்கள் தொண்டர் இருக்கிறார், அவர் திருவடியை வணங்குகிறேன், அவரை மதிக்கிறேன், மன விட்டு பழகிறேன், நீடு வாழ் என்று வாழ்த்துகிறேன். ஆகவே அன்பர்கள் எதிர்பாருங்கள், சரவண ஜோதி கட்சி உலகத்தை ஆட்சியும் செய்யும். சரவண ஜோதி கட்சி உலகத்தை ஆட்சி செய்யும். அராஜகத்தை அழிப்போம், ஜாதி மதத்தை ஒழிப்போம், லஞ்ச ஞாபகத்தை ஒழிப்போம், கலப்படத்தை ஒழிப்போம், எல்லாமே செய்வோம். ஆனால் ரொம்ப அடக்கமாக இருப்போம். எதையும் செய்வோம் அல்ல உள்ளவர்கள் நாங்களெல்லாம். அப்படின்னா இது அகத்தே பேசுகிறேன், எனது ஆசான் உள்ளேருந்து பேசியிருக்கேன், நானே பேசுகிறேன். தான் ரெண்டாம் எழுபத்தொம்போது ஏப்ரல் ரெண்டாம் இருபத்தி நாலாம் தேதி என்னோடு என்னை சார்ந்தான், அதுலேருந்து என்னை பக்குப்படுத்திட்டு வந்திருக்கிறான். ஆகவே எதிர்பாருங்கள், நான் வெளியே வரத்துக்கு நான் சொன்ன பதிமூ ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி நாளைக்கு கூட வரலாம். ஆகவே நீங்கள்லாம் நீடு வாழ வேண்டும். இந்த கட்சி இப்போ சங்கம்னு சொல்கிறேன், நம்ம கட்சி உலகத்தை ஆட்சி சொல்லியிருக்கிறோம். ஆகவே இந்த வாய்ப்பு எதிர்பாருங்கள், நான் வெளியே வர்றேன், வருவேன் வருவேன் வர நாளைக்கு வரலாம், ஒரு வாரம் கழிச்சு கூட வரலாம், நான் இப்போ கூட வரலாம். ஆக நிச்சயம் வருவேன். உலக மக்களை காப்பாற்ற முருகனுடைய ஆட்சி இருக்கு எனக்கு. ஆகவே நீங்கள்லாம் நீடு வான்னு சொல்லி வாழ்த்தி முடிக்கிற வணக்கம். வா.